இந்த பையன் எத்தனை ஸ்கூல் மாறினாலும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் இவனை கிண்டல் பண்றது மட்டும் மாறவே மாட்டேங்குது. அதனால அந்த பையன் மனசுடைஞ்சு போயிடுறான். இப்ப கடைசியா ஒரு ஸ்கூல்ல வந்து சேர்றான். அந்த ஸ்கூல்ல டீச்சர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அவனே அறியாம குறைக்கிற சத்தம் கொடுக்கறான். அதை பார்த்து மத்த பசங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. அதுல டீச்சருக்கு கோபம் அதிகமாயிடுது. சோ அவனை அவங்க பக்கத்துல கூப்பிட்டு இவனால மத்த பசங்களுக்கு படிப்பு கெடுதுன்னு இவனை அவங்க கிட்ட சாரி கேட்க சொல்றாங்க. இவனும் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரின்னு சொல்றான். அப்பயும் விடாம இதுக்கப்புறம் இந்த சத்தம் கொடுக்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ண சொல்றாங்க. இவனும் அதே மாதிரியே ப்ராமிஸ் பண்ணிடுறான். ஆனா அவன் சேர்ல வந்து உட்கார்ந்த அடுத்த செகண்டே மறுபடியும் அதே மாதிரி சத்தம் கொடுக்குறான். அதை பார்த்த மத்த பசங்களுக்கு டீச்சரை இவன் இன்சல்ட் பண்ணிட்டான் தான் நினைச்சு ரொம்ப சத்தமா சிரிக்கிறாங்க. அதுல கடுப்பான டீச்சர் இவனை டைரக்டா பிரின்சிபல் ரூமுக்கு அனுப்பி வச்சிடறாங்க. அங்க அவர்கிட்ட இவனுக்கு இருக்கிற பிரச்சனையை சொல்லி புரிய வைக்கிறான். ஆக்சுவலா அவனுக்கு டோரட் சிண்ட்ரம் இருக்கு. அது இவனே நினைச்சாலும் அந்த சத்தத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை கேட்ட பிரின்சிபல் அடுத்து வர ஒரு ஈவெண்ட்ல இவனை எல்லாரும் முன்னாடியும் ஸ்டேஜ்ல பேச வைக்கிறாரு. அப்பதான் இவன் அவனுக்கு இருக்கிற பிரச்சனைய சொல்லி ஃபீல் பண்றான். சோ இவனே நினைச்சாலும் தடுக்க முடியாத அந்த சத்தத்துக்கு அவன் காரணம் இல்லைன்னு தெரிஞ்சதும் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து டீச்சர் வரைக்கும் எல்லாருமே அவனுக்காக வருத்தப்படுறாங்க. அன்னையில இருந்து இவனையும் மத்த பசங்க மாதிரி ஈக்குவலா ட்ரீட் பண்றாங்க. அதனால இவனும் நல்லா படிச்சு பிரின்சிபல் மாதிரியே ஒரு நல்ல டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறான். கடைசியில இவன் நினைச்ச மாதிரி ஒரு ஸ்கூல்ல சேர்ந்து இவன் தான் அந்த ஸ்கூல்லயே பெஸ்ட் டீச்சராகவும் ஆயிடுறான்.